நாம் நமக்கான நாம் வச்சிருக்கக்கூடிய ஆவணங்கள், பதிவு செய்யக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் முறையாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் எப்போதும் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கும் மேலே அவர் லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னா அந்த பதிவு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அவர் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க சொல்லுங்கள். எழுத்துப்பூர்வமாக தள்ளுபடி செஞ்சார் அப்படின்னா அதுக்கான முகாந்திரங்கள் நம்ம சார்பா அந்த டிஎன் ரிஜினெட்லேயே வந்து அந்த கேள்வியிலே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது இதுக்கான முகாந்திரம் இருக்கா தள்ளுபடி செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் நேரடியாக ஐஜிஆருக்கு, அதாவது பதிவுத்துறை தலைவருக்கு புகார் கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் மண்டல கூடுதல் பதிவாளருக்கும் நம்ம தகவல் கொடுக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு தொலைபேசி எண் சொல்கிறோம் பாருங்கள், அந்த தொலைபேசி எண் one double four two zero அப்படின்றக்கூடிய இந்த தொலைபேசி எண்ணுக்கும் நம்ம வந்து புகார் கொடுக்கலாம். இப்படி பல விஷயங்களில் வந்து நம்ம லஞ்சம் இல்லாமல் பதிவு செய்ய முடியும். ஆனால் அதற்கு நாம் பதிவு செய்யக்கூடிய அனைத்து விதமான தகுதியோட தகுதியுடைய ஆவணங்களை வந்து நம்ம கொண்டு போய் இருக்கணும். நாம் கொஞ்சம் காலம் தாழ்த்தினாலும் பரவாயில்ல, லஞ்சம் கொடுக்காம தான் பதிவு பண்ணுறேன், பதிவு செய்வேன் அப்படின்ற வந்து உறுதியும் நமக்கு இருந்து அப்படின்னா நிச்சயமாக நம்ம பதிவு பண்ண முடியாத மாதிரி.